நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே, இந்தியாவுக்குள்ள, சென்னைக்குள்ள, மதுரைக்குள்ள ஒரு விழா நடத்தி அங்கே இவ்வளோ பெரிய கூட்டம் வந்தால் ரைட்டு. கடல் கடந்து ஒரு அந்நிய தேசத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கோஷ கண் காதை பொளக்கிறவளுக்கு விஜய் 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 தளபதி தளபதின்னு கத்திக்கிறத ஒரு அப்பாவா எப்படி தன் மகனை உருவாக்கணும்னு பார்த்துருப்பார் வந்து செதுக்கி செதுக்கி வந்து. உண்மையிலே விஜயோடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் காரணம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதை தாண்டி ஒவ்வொருத்தராக பேசினவங்க வந்து குறிப்பாக இந்த விழாவில் வந்து விஜயை வச்சு எத்தனையோ படம் எத்தனையோ டைரக்டர்ஸ் படம் பண்ணியிருந்தாலும் மிக சமீபமாக ஒரு இட்டு கொடுத்த டைரக்டர்ஸ் வந்து நெல்சன், லோகேஷ் கனகராஜ், அட்லி இவங்கெல்லாம் பேசுறது ரொம்ப உருக்கமாக இருந்தது. குறிப்பாக அட்லி பேசும்போது வந்து ரெண்டு குட்டி ஸ்டோரி அவர் சொன்னார் வந்து ரெண்டு குட்டி ஸ்டோரி விஜய்க்காக ஒன்று சொன்னார், பொதுவாக ஒன்று சொன்னார். இதெல்லாம் தாண்டி இப்போ நெல்சன் வந்து கோலமாவு கோகிலான்னு ஒரு படம் பண்ணிட்டாரு, லோகேஷ் கனகராஜ் வந்து மாநகரம் பண்ணிட்டாரு. நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் நண்பன் படத்தில் அப்படி ஓடி ஆடி எல்லாத்தையும் அப்படி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் கூப்பிட்டாரு விஜய் சார், கூப்பிட்டு ஏதாவது கதை இருந்தால் சொல்கிறா அப்படின்னாரு. அப்போ நான் ராஜாராணி படம் கூட பண்ணல, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூப்பிட்டு அவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ கூப்பிட்டு என்ன கதை இருந்தால் சொல்லு அப்படின்னு பாருங்க. அங்கே தான் அப்படி கிடைச்ச வாய்ப்பை அதை யாருங்க கொடுப்பாங்க? அப்படியேப்பட்ட வாய்ப்பை அப்படி கொடுத்தவர் தான் எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணனுக்கு எப்படின்னா, கிளை ஒரு இடத்துல வந்து இலை இருக்கும், அது காற்றுல அடிச்சு போயிடும். கிளை இருக்கும், அதை காற்று முறிச்சிடும். ஆனால் விஜய் அண்ணனுக்கு வந்து எல்லாமே வேறு, உங்களை தாங்கி பிடிக்கிற வேறு, அந்த வேரில் நானும் ஒருத்தன் அப்படின் போது அப்ளாஸ் அடிக்குன்னு ஒருக்கிடுச்சு. இன்னொரு விஷயம் அட்லி சொன்னாப்புல, நான் எங்கே இருந்தாலும் சரி, நான் பாம்பேல இருக்கணும், கொல்கட்டாவில் இருக்கணும், அல்லது வந்து ஜெய்ப்பூரில் இருக்கணும், எங்கே இருந்தாலும் நான் ஒரு தமிழன், தமிழனாக தான் இருப்பேன். இப்போது நான் ஸ்கிரிப்டில் தமிழில் தான் எழுதுகிறேன், நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது. ஏன்னா விஜயோடைய படங்கள் வெற்றிக்கு அட்லியும் மிகப்பெரிய காரணம். ஒரு மாபெரும் வெற்றிகள் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. லோகேஷ் கனகராஜ் கேட்குறாங்க, ரோலக்ஸ் டூவா லியோ டூவா அப்படின்னு. எனக்கு லியோ டூ அப்படின்ட்டு தான் ஆசையாக இருக்குது, அது நடக்குமான்னு தெரியல. ஆனால் ஏன் திரைவாழ்வில் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்ததில் வந்து விஜய் சாருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. நெல்சன் என்ன சொல்கிறாரு, இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு இது ஆடியோ லான்ச்சா இல்லை அர்ஜென்டினா ஃபைனல் மேட்சா அப்படின்னு அவருக்கே கூடிய ஒரு பஞ்சில் வந்து அப்படி ஒரு கூட்டம், அப்படி ஒரு ஜனம். நான் மறுபடியும் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன், எனக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, நீங்கள் இந்த கடைசி படம்ன்றீங்களே அதை ஒரு மறுபரிசீலனை பண்ணுங்க. எல்லாம் எல்லாருமே இதுதான் திரும்ப திரும்ப சொல்லணும், மறுபரிசீலனை பண்ணுங்க, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் போட்டு வச்சிருந்தார். அப்படி ஒரு உருக்கமாக இருந்தது. குறிப்பாக நாசர் வந்து பேசியிருந்தார். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு, என் மகனோட உயிரை காப்பாற்றுறதே விஜய் தான் அப்படின்னு.